தொடர்ந்து துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடிருக்கின்றார். தொடர்ந்து துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடிருக்கின்றார். துதிப்போரை கைவிட மாட்டார், துதிப்போரை கைவிட மாட்டார். ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லாதிருந்தும் தேவன் அவனை அப்படியே விடவில்லை. ஈசாக்கு நாட்களில் பஞ்சம் வந்ததும் தேவன் அவனை அப்படியே விடவில்லை. யாப்போ யாக்கோபிற்கு சம்பளம் குறைவுபட்டதும் தேவன் அவனை அப்படியே விடவில்லை. யோசேப்பை அவன் சகோதரர்கள் குழியில் போட்டதும் தேவன் அவனை அப்படியே விடவில்லை. தானியேலை சிங்ககபியில் போட்டதும் தேவன் அவனை அப்படியே விடவில்லை. பேதுரு காலியான படவை அவருக்கு கொடுத்ததும் தேவன் அவனை அப்படியே விடவில்லை. அவரின் நண்பனான லாசரு மரித்ததும் அவரை அவனை அப்படியே விடவில்லை. அவர் அப்படியே நம்மையும் விட்டுவிடுவரும் அல்ல. இன்றைக்கு ஒரு சில துன்பங்களும் கண்ணீர்களும் உனக்கு பின் வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உன்னை அப்படியே விட்டு விட்டு விடுகிறவரும் அல்ல நம் தேவன். ஆமேன்.